நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மீனராசிக்கான இன்றைய ராசி பலன். மீனராசிக்கு இன்றைய ஆரம்பத்திலேயே ரேவதி நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சந்திராஷ்டமம் உங்களுக்கு முடிய போகிறது. ஸோ இருந்தாலும் பெரிய பெரிய முடிவெடுப்பதில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. வாகனங்களை பயணிக்கக்கூடியவங்க ரொம்ப வேகமாக போகாதீங்க, நிதானமாக பார்த்து போங்க. ஏன்னா நீங்கள் சரியாக போயிட்டு இருந்தாலும் கூட குறுக்க யாராவது வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ பொதுவாக மீனராசிக்காரர்களுக்கு ஏழரையில் ஜென்மச்சனி ஆரம்பிக்க போகிறது. இப்போது சந்திராஷ்டமம் இருப்பதனால கொஞ்சம் கவனம் தேவை. எதிலுமே கவனம் தேவை, பேச்சிலும் கவனம் தேவை, தொழிலிலும் கவனம் தேவை. நம்ம வந்து யார்கிட்ட எந்த முறையில் நம்ம இயங்குகிறோம், நடக்கிறோம் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மனம் வந்து ஒரு தெளிவில்லாத ஒரு நிலைக்கு இன்னைக்கு உண்டாகும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கிய மிக முக்கியமான எந்த ஒரு முடிவையும் உடனே எடுக்காதீங்க. தீர ஆராய்ஞ்சு உங்களுடைய மனைவி, பெரியவர்கள், பெற்றோர்கள், நண்பர்கள்கிட்ட விசாரித்த பிறகு ஒரு முடிவெடுத்து எந்த ஒரு செயலையும் செய்யுங்க. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மனசு உங்களையே அறியாமல் ஒரு விதமான கலக்கத்திலையும் பதட்டத்திலையும் பயத்திலையும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு மீனராசிக்கு. எனினும் உங்களுடைய யோக கிரகங்கள் எல்லாமே வலுவாக இருக்கிறது. உங்களுடைய ராசிநாதனாகிய குரு பகவான் மூன்றாம் இடத்துல சந்திரனோட பார்வையில சேர்ந்து இருக்கிறதுனால கஜகேசரி யோகம் ஏற்படுது. தொழில் போட்டிகள் இன்னைக்கு முக்கியமாக இருக்கும். நீங்க நீங்களா இல்லை உங்களுடைய எதிரியா, எப்படி யார் வந்து அந்த கஸ்டமரை வந்து தொழிலுக்கு கொண்டு வரீங்க, எந்த கஸ்டமரை நீங்கள் ஈஸியாக வந்து கவர் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்கான போட்டிகள் நிறைந்த ஒரு நாள் தான் இன்றைய நாள். ஸோ போட்டி போட தயாராகுங்க. எப்பயுமே வாழ்க்கையினாலே போட்டி இருக்கணும். போட்டி இருந்தால் தான் தொழில் நம்மளால் உயர முடியும். அதற்கு உரிய ஒரு நாள் தான் இன்றைய நாள். குறிப்பாக இன்று உங்கள் ராசியிலேயே சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்திருக்கிறதுனால அதிகப்படியான பணத்தை வீண் செலவுகள் செய்வதற்கு மனசு தூண்டும். அதாவது தேவையற்ற ஆடம்பர பொருட்கள் வாங்குவதற்கு மனசு தூண்டும். அதற்காக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க பெண்களுக்கு துணிகளோ ஆடை ஆபரணங்களோ இல்லை தேவையில்லாத எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டங்களோ வாங்குவதற்கான சூழல்கள் உண்டு. ஸோ உங்கள் பணம் நிச்சயமாக கரையக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைய நாள் இருக்க போகிறது. எனவே கவனம் கவனம் கவனம். நான்காம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது. சொத்து, வீடு, வண்டி வாசல் சொல்லக்கூடிய பாவங்களில் செவ்வாய் இருக்கிறது. செவ்வாய் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு விதமாக செக்யூரிட்டி தன்மையில் பிரச்சனைகள் உண்டு பண்ண வாய்ப்பு உண்டு. சகோதரர்களுக்கிடையேயான பாகப்பிரிவினை, சொத்து பிரிவினை, வம்பு வழக்கு, கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் போன்ற தொந்தரவுகள் இருக்கக்கூடியவங்களுக்கும் இன்றைய நாளில் பெரிய மிகப்பெரிய முடிவு எடுக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு சாதகம் இல்லாத ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. ஸோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களை பஞ்சாயத்துக்கு கூப்பிட்றாங்க, இன்றைக்கி வாங்க நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா கூட இன்றைய நாள் நீங்கள் தவிர்த்துடுங்க. ஸோ முக்கியமாக எந்த ஒரு விஷயத்தையுமே இன்று நாள் நீங்கள் கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. அதே போல் மிக நீண்ட தூர பிரயாணம் செய்யணும்னு நினைக்கிறவங்க கூட கவனமாக பிரயாணம் செய்யுங்க. ஓகேங்களா? ஸோ வேகத்தை குறைத்து கொள்ளுங்க. பேச்சிலும் கவனம் தேவை, எல்லாத்துக்கும் நிதானம் தேவை. பள்ளி கல்லூரியில் படித்து கொண்டிருக்கக்கூடிய கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் நல்ல ஒரு கவனம் வேணும். ஏன்னா தேவையில்லாமல் நமக்கே அறியாமல் கோப குணங்கள் உண்டாகும். ஏன்னா ராசிக்கு ஏழில் செவ்வாய் இருந்து அந்த ராசிக்கு நாலாம் உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய ஏதாவது விதமான மனைவி கணவனிடையே வந்து வா வீண் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏழில் ராகு கேது இருப்பதனால புதிய விதமான அந்நிய மொழி பேசக்கூடிய மதத்தோரையோ இனத்தோரையோ சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உறவினர்கள் இன்றைக்கு உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. நன்றி.